ஒரு வச்சு ஆதார் கார்டு மட்டும் காமிச்சுக்கோங்க. இரு அணியினரும் ஆதார் கார்டு காமிச்சுக்கோங்க. லைன் நம்பர்கிட்ட
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட வேண்டிய அணியாக அழைப்பது S T குட்டிராஜா ஜூனியர்ஸ். அதனை எதிர்த்து சன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரசடி. தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லைன் நம்பராக தென்புறம் தம்பி சேசு பார்த்து கொண்டிருக்கிறார். வடபுறம் தம்பி பர்வீன். அருமையான டிஃபென்ஸ். ஒரு வெற்றி புள்ளிகள் சவேரியார்புரம். ஒரு வெற்றி புள்ளி எஸ் டி குட்டி ராஜா.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட அழைக்கும் அணியினர் எஸ் டி குட்டிராஜா ஜூனியர்ஸ். அதனை எதிர்த்து சன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரசடி. தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Savariyarpuram third raid. S T Kuttiraja இரண்டு வெற்றி புள்ளிகளும், ஸ்டைல் பாய் சவரியார்புரம் ஒரு வெற்றி புள்ளிகளும். ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளி எஸ்டி குட்டி ராஜா. அருமையான running hand touch, one point S T Kutti Raja. ஒரு வெற்றி புள்ளிகள் Savariyarpuram. First half first time out for T Savariyar. Raid out அருமையான டிஃபென்ஸ் சவரியார்புரம். ஒரு வெற்றி புள்ளிகள் Savariyarpuram. First half first time out.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட அழைக்கும் அணியினர் எஸ்டி குட்டிராஜா ஜூனியர்ஸ், அதனை எதிர்த்து சன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரசடி தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக அதிபன் புதியமுத்தூர், அதனை எதிர்த்து பிரேம் பிரதர்ஸ் கூட்டாம்புளி தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Savariyarpuram, third raid do or die raid. ஒரு வெற்றி புள்ளி S T Kuttiraja. Third raid S T Kuttiraja third raid. Raid out. ஒரு வெற்றி புள்ளிகள் சவரியார்புரம். இடைவேளை. இடைவேளையின் போது ஒரு வெற்றி புள்ளி எஸ்டி குட்டிராஜா அணியினர். எஸ்டி குட்டிராஜா அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் ஸ்டைல் பாய் சவரியார்புரம் நான்கு வெற்றி புள்ளிகள். இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் எஸ்டி குட்டிராஜா.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட அழைக்கும் அணியினர் எஸ்டி குட்டிராஜா ஜூனியர்ஸ், அதனை எதிர்த்து சன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரசடி தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. அதற்கு அடுத்த ஆட்டமாக அதிபன் புதியமுத்தூர், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணியினர் பிரேம் பிரதர்ஸ் கூட்டாம்புளி தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் கடைசி ஐந்து நிமிடம். Third raid, do or die raid. Raid out. ஒரு வெற்றி புள்ளி S T Kutti Raja. Third raid, S T Kutti Raja third raid. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் கடைசி நான்கு நிமிடம். ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளிகள் சவேரியார்புரம். இரண்டு வெற்றி புள்ளிகள் சவேரியார்புரம். இரண்டு வெற்றி புள்ளிகள். எஸ் டி குட்டிராஜா அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகள், ஸ்டைல் பாய் சவேரியார்புரம் ஏழு வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சமநிலையில். இரு அணிகளும் சமநிலையில். இரு அணிகளும் ஏழு வெற்றி புள்ளிகள். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் கடைசி மூன்று நிமிடம்.
S T Kuttiraja அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் ஸ்டைல் பாய் சவேரியார்புரம் ஏழு வெற்றி புள்ளிகள். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் கடைசி மூன்று நிமிடம். அருமையான டிஃபென்ஸ், அருமையான டிஃபென்ஸ். ஒரு வெற்றி புள்ளிகள் சவேரியார்புரம் அணியினர். Super tackle on.
இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். எஸ் டி குட்டிராஜா ஏழு வெற்றி புள்ளிகள், ஸ்டைல் பாய் சவேரியார்புரம் எட்டு வெற்றி புள்ளிகள். Super tackle on for S T Kuttiraja. வீரரை பிடித்தால் இரண்டு வெற்றி புள்ளிகள். Third raid Savariyarpuram, third raid. Super tackle on third raid. Raid out super tackle இரண்டு S T Kuttiraja third raid.
இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணியான எஸ்டி குட்டிராஜா ஜூனியர்ஸ் அதனை எதிர்த்து சன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரசடி தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் இந்த ஆட்டம் முடிந்தவுடன்
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் கடைசி ஒரு நிமிடம். ஒரு வெற்றி புள்ளி எஸ் டி குட்டிராஜா, ஒரு வெற்றி புள்ளி. Second time out. Second half second ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளிகள் சவேரியார்புரம். ஆட்டத்தில்.